உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிட சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிட சாஸ்திரப்படி எந்த தசாபுத்தியில் நமக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும், எந்த தசாபுத்தியில் நமக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும் என்பதை இயற்கை ஜோதிடத்தில் ஆல்ரெடி இருக்கும் சப்ஸ்கிரைபருக்கும் இனி வர இருக்கிற சப்ஸ்கிரைபருக்கும் இந்த பதிவு ஒரு பொக்கிஷமாக அமையும். இந்த பதிவை கடைசி வரை பார்த்துவிட்டு இது உங்களுக்கு பொக்கிஷமா அல்லது வேஸ்டா என்று நீங்கள் கமெண்ட் செய்யணும். உங்களுடைய நெகட்டிவான காலங்கள், உங்களுடைய பாசிட்டிவான காலங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய தசாபுத்தி காலங்களும் உங்களுடைய கோச்சார காலங்களும் தான். இந்த இரண்டு காலங்களில் எந்த மாதிரியான தசாபுத்திகள் உங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதை வைத்துதான் உங்களுக்கு நெகட்டிவும் அண்ட் பாசிட்டிவும் நடக்கும். பொதுவாக ஒருவருக்கு சூரிய திசை நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த சூரிய திசை நமக்கு சாதகமாக இருக்கிறதா அல்லது பாதகமாக இருக்கிறதா என்று சாதாரண மக்கள் எப்படி தெரிந்து கொள்வது? அதேபோல் ஜோதிடம் புதிதாக கற்றுக்கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் பொதுவாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நெகட்டிவான தசாபுத்தி ஓடும் போது மட்டும்தான் நமக்கு கெட்டது நடக்குமா, நல்ல திசைகள் ஓடும்போது கெட்டது நடக்காதா என்று ஒரு சந்தேகம் இருக்கும். இந்த சந்தேகம் ஜோதிடம் பார்ப்பவர்களுக்கு கூட இருக்கும். சுக்கிர திசை எடுத்துக்கொண்டோம் என்றால் 20 வருடம். இந்த 20 வருடத்துக்கு சுக்கிர திசை இருக்கும். ஆனால் அந்த 20 வருடத்துக்கு மீதமுள்ள 8 கிரகங்களும் அதில் பங்கு பெறும். அந்தந்த கிரகங்களுக்கு காலக்கெடுவுகள் இருக்கிறது. காலக்கெடுவுகளை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சூரியன் என்றால் சூரியனுடைய காலக்கெடுவு 6 வருடம், சந்திரன் என்றால் சந்திரனுடைய காலக்கெடுவு 10 வருடம், செவ்வாய் என்றால் செவ்வாயினுடைய காலக்கெடுவு 7 வருடம், புதனுக்கு 17 வருடம், வியாழனுக்கு 16 வருடம், சுக்கிரனுக்கு 20 வருடம், சனிக்கு 19 வருடம், ராகுக்கு 18 வருடம், கேதுக்கு 7 வருடம். ஆக 20 வருடம் சுக்கிர திசை ஓடுகிறது என்றால் அந்த 20 வருடத்தில் இவரவர்களுடைய காலக்கெடுவை அதில் பங்கிட வேண்டும். பங்கிடும் பொழுது தசாநாதன் 20 வருடம் என்றால் புத்திகளுடைய காலக்கெடுவு எவ்வளவு, அதே போல அந்த புத்திகளிலும் மீதமுள்ள 8 கிரகங்களும் அந்தரங்களில் இடம்பெறுவார்கள். ஆக தசா, புத்தி, அந்தரம் இந்த மூன்றுமே செயல்படும். பொதுவாக ஒருவருக்கு சாதகமான தசா புத்தி ஓடுது என்று எடுத்துக்கொள்வோம். செவ்வாய் என்றால் செவ்வாயினுடைய காலக்கெடுவு 7 வருடம், நல்ல சாதகமான திசை என்று எடுத்துக்கொண்டால் அந்த 7 வருடமும் இவர்களுக்கு சாதகமாக நடக்குமா என்றால் கண்டிப்பாக நடக்காது. மீதி 8 கிரகம் அந்த 7 வருடத்தில் பங்கிட்டு அவரவர்களுக்கு உண்டான காலக்கெடுவு நாட்களில் பங்கு பெறுவார்கள். அதே சமயம் சூரியனுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிரன் நெகட்டிவாக வரலாம், குருவே நெகட்டிவாக வரலாம், செவ்வாயே நெகட்டிவாக வரலாம், புதன் கிரகம் நெகட்டிவாக வரலாம். அவருடைய சுய ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் நெகட்டிவாக வருகிறதோ அப்ப அந்த சூரியன் தசாபுத்தி காலத்தில் இந்த நெகட்டிவான கிரகங்கள் வரும் பொழுது உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். உங்களுக்கு மன வருத்தமாக இருக்கட்டும், ஆஸ்பத்திரி செலவாக இருக்கட்டும், திடீர் விபத்து, திடீர் கண்டம் என்ற போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். குடும்பத்தில் மன வருத்தம், டிவோர்ஸ் போன்ற நிகழ்வெல்லாம் நடக்கும். இதுதான் ஜோதிட விகிதாச்சாரப்படி ஜோதிட விதிகள் ஆகும். அதே போல் நெகட்டிவான தசாபுத்திகள் உங்களுக்கு நடக்கிறது என்று எடுத்துக்கொள்வோம். பொதுவாக சுக்கிர தசை என்றால் எல்லோருக்கும் சந்தோஷமா இருக்கும், ஆகா சுக்கிர தசை என்று. ஆனால் ஒரு சிலருக்கு அவரவர் சுய ஜாதகப்படி சுக்கிர திசை நெகட்டிவான வருஷமாக இருக்கும். அப்போ நெகட்டிவான வருஷம் எவ்வளவு? 20 வருடம் ஆகும். 20 வருடமும் நம்ம நெகட்டிவாகவே நடக்குமா என்று பயப்பட தேவையில்லை. எப்படி சூரியனுக்கு மற்ற 8 கிரகங்களும் எவ்வளவு நாட்கள் என்று பங்கிட்டோமோ அந்த பங்கீட்டு சரியாக தெரிய வேண்டும் என்றால் நீங்கள் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டால் தான் அது எவ்வளவு காலக்கெடு என்று உங்களுக்கு தெரிய வரும். அந்தந்த காலக்கெடுவை ஒரே பதிவில் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அப்படி சொன்னால் ஒரு நாள் முழுவதும் அந்த வீடியோ நீடித்துக் கொண்டே இருக்கும். ஆக சுருக்கமாக பேசிக்கான விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ நமக்கு சாதகமான வருஷமாக இருக்கட்டும், நெகட்டிவான வருடமாக இருக்கட்டும், ஏன் இதை உங்களுக்கு சொல்லுகிறோம் என்றால், இப்போ நமக்கு நெகட்டிவான வருஷம் வந்து விட்டது, ஒரு சனி திசை வந்து விட்டது, சனி திசை முடிவதற்கு 19 வருடமாகும். இந்த 19 வருடம் நம்ம எப்படி பிழைக்கிறது? மனதில் ஒரு விதமான பயம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஜோதிடர் என்று செல்லும் போது அவர்கள் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்ய சொல்வார்கள். அந்த பரிகாரம் 90% பேருக்கு பிரயோஜனமற்றதாகிவிடும். ஒரு 10% பேர்களுக்கு மட்டும்தான் அந்த பரிகாரம் பலிக்கும். ஆக சனி திசை ஓடும்போது நம்ம பரிகாரம் செய்தமே, பரிகாரம் செய்து நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லையே, அந்த ஜோதிடர் தவறாக சொல்லிவிட்டாரா என்று இவர்களுக்கு பயம் இருக்கும். அதே பரிகாரம் சொன்னவர்களுக்கும் அவர்களுக்கு எது பலிக்கவில்லை என்று ஒரு மனச்சங்கடமும் இருக்கும். அதை தெளிவாக மக்களுக்கு எடுத்து உரைப்பதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதிவு அந்த பரிகாரம் சொல்லக்கூடிய ஜோதிடர்களும் பார்த்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இதற்கு முன் நிறைய பதிவு போட்டுக்கிறோம். 3 விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த 3 விஷயம் தெரிந்து கொண்டால் வாழ்க்கையில் எந்த மாதிரியான தசாபுத்தி காலம் வந்தாலும் கவலைப்பட தேவையே இல்லை. அந்த 3 விஷயம் என்னவென்று பிறகு பார்ப்போம். தற்போது பாசிட்டிவான தசாபுத்தியும் நெகட்டிவான தசாபுத்தியும் என்ன செய்யும் என்று பார்ப்போம். ஒருவருக்கு சனி திசை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சனி திசை என்பது பொதுவாக நெகட்டிவ் என்று எல்லாரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக சனி திசை எந்தெந்த ராசிக்கு நெகட்டிவாக இருக்கும் என்றால், மேச ராசியில் பிறந்தவர்களுக்கும், கடக ராசியில் பிறந்தவர்களுக்கும், சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கும், விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கும், தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கும், மீன ராசியில் பிறந்தவர்களுக்கும், இவர்களுக்கெல்லாம் சனி திசை நடக்கும் பொழுது மேக்சிமாக நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும். அந்த நெகட்டிவான விஷயங்கள் அவரவருடைய ஜாதக நிலைப்படி, நெகட்டிவ் என்றால் மனதுக்கு பிடிக்காத விஷயம் தானே. இப்போ அவரவருடைய சுய ஜாதகத்தில் திருமண பந்தத்தில் பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம், மிகப்பெரிய அறுவை சிகிச்சை ஏற்படலாம், மிகப்பெரிய தண்டனை ஏற்படலாம், ஆக்சிடென்ட் ஏற்படலாம். இப்படி ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம் இவையெல்லாம் ஏற்படும். இதே நெகட்டிவான விஷயம் உங்களுடைய சாதகமான தசாபுத்தி ஓடும்போதும் நடக்கும். இது பொதுவான ஒரு விஷயமாகும், பேசிக் அடிப்படையாகும். இப்போ நமக்கு ஜாதகத்தில் எந்த கிரகம் நெகட்டிவான கிரகம், எந்த கிரகம் பாசிட்டிவான கிரகம் என்று புதிதாக ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவராக இருந்தாலும் சரி, இதை நோட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் ஒரு பேப்பர் எடுத்து எழுதி கொள்ளுங்கள். அல்லது இந்த பதிவை 1க்கு 2 முறை 3 முறை பாருங்கள், உங்களுக்கு மனதில் பதிவாகிவிடும். முதலில் நம்ம தோல்வி அடையாமல் இருந்தாலே நமக்கு வெற்றி ஈஸியாகிவிடும் அல்லவா? அதனால முதலில் நெகட்டிவை தெரிந்து கொள்வோம். நம்மளுடைய சுய ஜாதகத்தில் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய கிரகங்களே நமக்கு நெகட்டிவாக ஏன் செயல்படுகிறது, எந்த ராசி கட்டத்தில் எந்த கிரகங்கள் அமைந்தால் நமக்கு அது நெகட்டிவாக ஆகும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் ராசி கட்டத்தை எப்படி பார்ப்பது என்று தெரிந்து கொள்ளுங்கள். சா இந்த் என்று எழுதியிருக்கும், அது சந்திரன், அதுதான் ராசி கட்டம். லா என்று எழுதியிருக்கும், அதுதான் உங்களுடைய லக்னம். நிறைய பேருக்கு ராசி நட்சத்திரம் தெரியும், லக்னம் தெரியாது. ஜோதிடம் பார்க்கும் பொழுது இந்த லக்னத்தை வைத்துத்தான் ஜோதிடம் பார்ப்பார்கள்.
உங்களுக்கு ராசியை பற்றி சொல்லும் போது சந்திரனை வைத்துத்தான் யூடியூபில் உங்களுக்கு ராசியை பற்றி சொல்லுவார்கள். ஆக லா என்று இருக்கக்கூடிய இடம் உங்களுடைய முதல் இடம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த லா என்பது உங்களுடைய முதல் ராசி கட்டம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். எந்த கிரகம் சாதகம், எந்த கிரகம் பாதகம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஜோதிட விதிப்படி உங்களுக்கு சாதகமான கிரகங்கள் தசாபுத்தி நடந்தும் ஏன் பாதகங்கள் நடக்கிறது என்றால், உங்களுடைய சாதகமான கிரக நிலை உங்களுடைய பாதகமான இடத்தில் அது இடம்பெற்றிருக்கும். அதை சரியாக ஆய்வு செய்யாமல் ஒரு சில ஜோதிடர்கள் உங்களுக்கு இந்த தசாபுத்தி காலத்தில் கோடீஸ்வரர் ஆவீர்கள் என்றெல்லாம் உங்களுக்கு சொல்லுவார்கள். அப்படி சொல்லியும் ஏன் அந்த மாதிரி நடக்கலை என்று உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். ஜோதிடத்து மேல் சில வெறுப்புகள் ஏற்படும். ஜோதிடம் என்பது பெருங்கடலாகும். ஒரு சமுத்திரத்தை கூட ஆழத்தை கண்டுபிடித்து விடலாம். இந்த ஜோதிட ஆழத்தை கண்டுபிடிப்பது மிகப்பெரிய கடினம். அப்படி கடினமான விஷயத்தில் ஒரு சிலவற்றை மட்டும் நாம் இங்கே பார்க்கலாம். உங்கள் ராசி கட்டத்தில் சூரியன் எங்கே இருக்கு என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த சூரியன் இருக்கும் இடத்தையும் சேர்த்து எண்ணிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கட்டமாக நீ எண்ணி 11ஆம் இடம், சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து 11ஆம் இடத்தில் சுக்கிரன் அமைந்திருந்தால் அந்த சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு பாதகத்தை செய்யும். சுக்கிரன் யார் யாருக்கு சாதகமான கிரகம் என்றால் ரிஷபராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, கும்ப ராசி, மகர ராசி. இந்த ராசிக்கெல்லாம் சுக்கிர பகவான் சாதகமான கிரகமாகும். ஆக சாதகமாக இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரனே சூரியன் இருக்கும் இடத்துக்கு 11ஆம் இடத்தில் இருந்தால் அது நிச்சயம் பாதகம்தான் செய்யும். இப்படி உள்ளவர்களுக்கு சுக்கிர திசை நடக்கும்போது ஆகா ஓஹோ என்று அறகுறையாக கற்றுக்கொண்ட ஜோதிடர்கள் உங்களுக்கு கோடீஸ்வர நிலை இருக்கும் என்று சொல்லிவிடுவார்கள். இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்க ஏதாவது பரிகாரம் செய்தாலும் அந்த பரிகாரம் உங்களுக்கு வேஸ்டாக தான் போகும். பணமும் வேஸ்ட்டு, நேரமும் வேஸ்ட்டு, மன உளைச்சலும் ஏற்படும். ஆக எல்லா காலங்களிலும் உங்களுக்கு சமமாக நடக்க வேண்டும் என்றால் இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த மூன்று விஷயம் என்னவென்று பிறகு சொல்கிறோம். அதே போல் சந்திரன் எங்கு இருக்கு என்று பார்த்துக் கொள்ளுங்கள். சந்திரன் இருக்கும் மூன்றாம் இடத்தில் இருக்கும் சூரியன் தசாபுத்தி உங்களுக்கு நடக்கும்போது அந்த சூரியன் சாதகமாக இருந்தாலும் உங்களுக்கு பாதகத்தை தான் செய்வார். மேச ராசிக்கு, மிதுன ராசிக்கு, கடக ராசிக்கு, சிம்ம ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு, தனுசு ராசிக்கு, மீன ராசிக்கு இவர்களுக்கெல்லாம் சூரியன் சாதகமான கிரகமாகும். ஆக சாதகமான கிரகங்கள் ஓடியும் பாதகம் நடக்கிறது என்றால் உங்களுடைய ராசி கட்டத்தில் சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்திலிருந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த சூரியன் மூன்றாம் இடத்தில் இருந்தால் அந்த சூரிய திசை ஓடியும் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே போல் உங்களுடைய ராசி கட்டத்தில் செவ்வாய் எங்க இருக்கு என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த செவ்வாய் இருக்கும் இடத்தை சேர்த்து எண்ணிக்கொள்ளுங்கள். செவ்வாய் இருக்கும் இடத்தில் 12ஆம் இடத்தில் புதன் கிரகம் இருந்தால் தசா வரும்போதும் பாதகம் செய்யும், அதே புத்தி நடக்கும் போதும் பாதகம் செய்யும், அதுவே அந்தரம் நடக்கும் போதும் பாதகம் செய்யும். இப்பொழுது தசா புத்தி வந்து செவ்வாய் என்று எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு செவ்வாய் தசை நல்லது என்று எடுத்துக்கொண்டால் செவ்வாய் தசை நல்லது நடந்து கொண்டிருக்கும். செவ்வாயில் சூரியன் வரும்போது நல்லா இருக்கும், செவ்வாயில் சுக்கிரன் வரும்போது நல்லா இருக்கும், இப்படியே ஒவ்வொரு புத்தி வரும்போது நல்லா இருக்கும். அந்த புதன் வரும்பொழுது அந்த புதனுடைய புத்தியோ அந்தரமோ இடம்பெறும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய பாதகத்தை உருவாக்கும். இந்த நேரத்தில் நீங்க எந்த பரிகாரம் செய்தாலும் உங்க பணமும் வேஸ்ட்டு, உங்களுடைய நேரமும் வேஸ்ட்டு, உங்களுடைய மன உளைச்சலும் ஆகும். அதனால தான் IYARKAI JOTHIDAM எந்த பரிகாரத்தையும் நம்பாதீங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு பரிகாரம் சொல்லக்கூடிய ஜோதிட குருமார்களுக்கே இந்த விஷயம் சரியா தெரிவதில்லை.
நல்ல விவரம் தெரிந்த ஜோதிட குருமார்கள் இந்த பரிகாரம் சொல்லவே மாட்டாங்க. ஏனென்றால் ஜோதிடம் என்பது ஆழ்கடல், அதில் மூழ்கி முத்தெடுக்கணும், மக்களுக்கு நேர்த்தியான விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணும். இந்த ஜோதிடத்தை ஒரு கல்வியாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். இப்ப இருக்கிற யூத்துகளும் நம்பணும், அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனும் நம்பணும். ஆக தொடர்ச்சியா பரிகாரம் பூஜை என்று சொல்லிக் கொண்டே இருப்பதால் அதற்கேசட்டில் உள்ளவர்கள் நம்ப மாட்டேங்கிறார்கள். சாதாரண ஒரு முஸ்லீமுக்கு ஜாதகம் இல்லை என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவர்கள் தனக்கு ஜாதகம் இல்லை என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். மனிதனா பிறந்த அத்தனை பேருக்கும் பிறந்த தேதி பிறந்த நேரத்தை ஒரு ஆப்ல போட்டு பார்த்தா கூட தன்னுடைய ராசி எது, லக்னம் எது, நட்சத்திரம் எது, தன்னுடைய சாதகமான கிரகம் எது எல்லாம் தெரிந்துவிடும். எப்படி இருந்தாலும் அரியா நிலையில் பிறக்கிறோம், முதுமையில் இறக்கிறோம். இடைப்பட்ட காலம் என்பது நம் வாழ்வதற்காக இறைவன் கொடுத்த ஒரு பரிசாகும். அந்த பரிசை பொக்கிஷமாக நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் அவரவர் சுய ஜாதகத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கல்வியாக இருக்கிறது. இந்த கல்வியை பரிகார பூஜைக்குள் அடக்கி மற்றவர்களை உள்ள வரவிடாமல் தடுக்கிறது அந்த பரிகார பூஜை. அதை தகர்த்தெறிந்து ஜோதிடம் என்றால் என்ன என்பது விழிப்புணர்வை கொடுப்பதற்காகத்தான் இப்படி ஒரு பதிவை பதிவிடுகிறது IYARKAI JOTHIDAM. IYARKAI JOTHIDAM என்றால் அது என்ன சார் இயற்கை என்று பல பேர் கேட்பதுண்டு. இயற்கையாகத்தான் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. வானவில் சாஸ்திரம், கிரக நிலை என்பது நம்ம பிறந்தாலும் பிறக்காட்டி இயங்கிக் கொண்டே இருக்கும். நாம் அதை எப்பொழுது சரியாக புரிந்து கொள்கிறோமோ, அதற்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல வேண்டும் என்றால், சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும் என்றால் அந்த காலை பொழுதில் 6 to 7க்குள்ள நம்ம சூரிய நமஸ்காரம் செய்து கொள்ளலாம். 7 மணியை தாண்டி விட்டால் அந்த சூரியனை நம்ம கண்களால் பார்க்க முடியாது. அப்படி பார்த்தாலும் நம்ம கண்களுக்கும் ஸ்கின்னுக்கும் விளைவுகள் தான் ஏற்படுத்தும். ஆக இயற்கை பிரபஞ்சத்தில் அதற்குண்டான நேரத்தில் நாம் அதை அனுபவித்தால் நம்மளுடைய ஸ்கின்னுக்கும் நல்லது, நம்மளுடைய கண்களுக்கும் நல்லது, நம்மளுடைய நரம்புகளுக்கும் நல்லது, நம்மளுடைய மூளை விருத்திக்கும் நல்லது அந்த சூரிய நமஸ்காரம். சிலர் நான் இந்த மதத்தில் பிறந்து விட்டேன், நான் சூரியனை கையெடுத்து கும்பிட மாட்டேன் என்று நினைத்தாலும் நீங்கள் கையெடுத்து கும்பிட தேவையில்லை. காலை பொழுதில் 6 to 7க்குள் சூரியனை பார்த்து நீங்கள் நின்றால் போதும். அந்த சூரிய சக்தி நீங்கள் கையெடுத்து கும்பிடவில்லை என்றாலும் அதற்குண்டான நற்பலனை செய்துவிடும். ஆக இயற்கை எப்பொழுதும் நமக்கு சாதகமாகத்தான் இருக்கும், பாதகமாக இருக்காது. நாம தான் அதை அனுபவிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். புதன் உங்களுடைய ராசி கட்டத்தில் எந்த இடத்தில் இருக்குது என்று பார்த்துக் கொள்ளுங்கள். புதன் இருக்கும் இடத்தையும் சேர்த்து எண்ணிக்கொள்ளுங்கள். புதன் இருக்கும் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அந்த தசாவோ அந்தரமோ புத்தியோ நடக்கும் பொழுது உங்களுக்கு பாதகம் ஏற்படும். அடுத்து உங்க ராசி கட்டத்தில் குரு எந்த இடத்தில் இருக்கும் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த குரு இருக்கிற இடத்தையும் சேர்த்து எண்ணிக்கொள்ளுங்கள். குரு இருக்கும் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தில் உங்களுடைய ராசி கட்டத்தில் சூரியன் அமைந்திருந்தால் அந்த சூரியன் உங்களுக்கு பாதகம் செய்யும். அதே போல் சுக்கிரன் உங்களுடைய ராசி கட்டத்தில் எந்த இடத்தில் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளுங்கள். சுக்கிரன் இருக்கும் இடத்தையும் சேர்த்து எண்ணுங்கள். சுக்கிரன் இருக்கும் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தில் சனி பகவான் அமைந்திருந்தால் அந்த சனி உங்களுக்கு சாதகமாகவே இருந்தாலும் சரி, இந்த சனி யார் யாருக்கு சாதகம் என்று சொல்லியிருந்தோம்? மகர ராசிக்கு, கும்ப ராசிக்கு, ரிஷப ராசிக்கு, மிதுன ராசிக்கு, கன்னி ராசிக்கு, துலாம் ராசிக்கு. இதை தெளிவுரைப்படுத்துவதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதிவு பொக்கிஷமா இல்லையா என்று இப்பயாவது நீங்க கமெண்ட்ல சொல்லணும். சரி, அப்படி சாதகமான இருக்கக்கூடிய சனி ஏன் நமக்கு பாதகத்தை ஏற்படுத்துகிறது என்றால், உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய சுக்கிரன் இருக்கும் இடத்து 4ஆம் இடத்தில் இந்த சனி இருந்தால் நிச்சயம் பாதகம் செய்யும். அதே போல் உங்களுடைய சுயஜாதகத்தில் சனி இருக்கும் ராசியிலிருந்து அந்த சனி இருக்கும் ராசியும் எண்ணி உங்களுடைய ராசி கட்டத்தில் சனி இருக்கும் இடத்திலிருந்து 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் சமசப்த பார்வை என்று அதுக்கு அர்த்தம். ரெண்டு பேரும் 180 டிகிரியில் பார்வையிட்டுக் கொள்வார்கள். அப்படி யாருடைய சுயஜாதகத்தில் செவ்வாயும் சனியும் நேருடைய பார்வையில் இருக்கக்கூடாது. சனி சாதகமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் சாதகமாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பேருமே உங்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டார்கள். யாரோ ஒருத்தர் தான் சாதகமாக இருப்பார்கள். அப்படி யாரோ ஒருத்தர் சாதகமாக இருந்தாலும் இவர்கள் நேருக்கு நேர் பார்ப்பதால் இரண்டு பேருமே கெடுதல் தான் செய்வார்கள். ஆனால் அதே சமயம் இவர்கள் இரண்டு பேரும் புத்திநாதனாகவும் அந்தர்நாதனாகவும் வரும்போது சாதகமான தசா புத்தி இருந்தால் இவர்கள் ரெண்டு பேரும் மிகப்பெரிய மில் வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு உதவி செய்வார்கள். அதனால்தான் சாதாரண பொட்டி கடை கூட ஒரு காலத்தில் அது மிகப்பெரிய கம்பெனியாக மாறுகிறது. ஏனென்றால் செவ்வாயும் சனியும் சேர்ந்தால் இயந்திர கருவிகள், மிகப்பெரிய மெஷினரிகள், அதோடு சுக்கிரனோ குருவோ சேரும் பொழுது உங்களுக்கு அந்த சுக்கிரனோ அல்லது குருவோ சாதகமாக இருந்தால் நிச்சயமாக நீங்க சிறிய தொழில் ஆரம்பித்து மிகப்பெரிய ஒரு கம்பெனிக்கு ஓனர் ஆகுவீர்கள். ஆக ஜோதிடத்துறை என்பது சாதாரண துறை அல்ல. உலகத்திலே எவ்வளவு உயர்தரமான உன்னத விஷயங்கள் இருக்கிறதோ அந்த உன்னதத்திலும் உன்னதமான துறையாகும் இந்த ஜோதிடத்துறை. கடவுளுக்கு அப்பார் நம்பக்கூடிய, தன்னுடைய எதிர்காலத்தையே நம்பக்கூடிய பொக்கிஷமான ஒரு பாத்திரம் இருக்கிறது என்றால் அது இந்த ஜோதிட பாத்திரம் தான். தன்னுடைய எதிர்காலத்தை தெரிந்து கொள்ள மக்கள் எவ்வளவு ஆர்வமாக ஒரு ஜோதிட குருஜியை நாடுவார்கள். ஆக நீங்க ஜோதிட குருஜியாக நினைக்கிறவர்கள் ஆழ்ந்து படிக்க வேண்டும். எனி டைம் அந்த சிந்தனையிலே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு புரிய வரும். அதை நீங்கள் தெளிவாக மக்களுக்கு எடுத்து உரைத்து இனி பரிகார பூஜை என்று அந்த விஷயத்தில் இறங்காமல், உங்களுக்கு நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாமல், மக்களை நீங்க ஏமாற்றுகிறீர்கள் என்று சொல்ல வரலை, உங்களுக்கு நீங்களே நீங்க முதலில் ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் ஜோதிடம் என்பது பரிகார பூஜைக்குள் அடங்குவது கிடையாது. அது மிகப்பெரிய காலசாஸ்திரமாகும், காலச்சக்கரமாகும். காலச்சக்கரம் என்றால் அதுதான் ஜோதிட சாஸ்திரமாகும். அப்படிப்பட்ட ஜோதிட உன்னத சாஸ்திரத்தை முழுமையாக கற்றுக்கொள்ளுங்கள். மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வோடு எதையும் சொல்லிக் கொடுங்கள். இனி ஒவ்வொருவரும் இந்த ஜோதிடத்தை மூட நம்பிக்கையாக எடுத்துக்கொள்ளாமல் ஒரு கல்வியாக எடுத்துக்கொண்டு தன் வாழ்வில் பயனடைய வேண்டும் என்பதே இயற்கை ஜோதிடத்தின் நோக்கமாகும். இந்த கிரக பிரபஞ்சத்தில் அனைவரும் தன்னுடைய வாழ்நாளில் எண்ணற்ற பரிகாரம் செய்தும் எந்த பலனும் இல்லை என்று நீங்கள் வருந்துவராக இருந்தீர்கள் என்றால் இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் சோதித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பெயர் முதலில் கிரக நிலைக்கு தகுந்த மாதிரி இருக்கா என்று சோதித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். அதே போல் உங்களுடைய கையெழுத்து கிரக நிலைக்கு ஏற்ப சரியாக இருக்கா என்று நீங்கள் சோதித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். இதைவிட முக்கியமான ஒரு விஷயம் உங்களுடைய திருமண நாட்கள். இந்த திருமண நாட்கள் என்பது சர்வசாதாரணமாக எல்லோரும் அன்று தொட்டு இன்று வரை பொதுப்படையான பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்களை தான் குறித்து கொடுக்கிறார்கள். இன்று வரை பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்கள் கெட்ட நாட்களா என்றால் அப்படி அல்ல. இறைவன் படைப்பில் எல்லோரும் நல்லவர்கள் தான், அவரவர் மனசுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் ஒருவர் செய்கிற துரோகம் இன்னொருவருக்கு பாதிக்கப்படுகிறது என்றால் அவருடைய என்ன செயல்கள் வேற, இவர்களுடைய என்ன செயல் வேற. எல்லோரும் இனத்தால் ஒருவராக இருக்கிறோம் தவிர குணத்தால் வேறுபடுகிறோம். அதே போல பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்கள் மற்ற விஷயத்துக்கெல்லாம் ஒத்து போனாலும் திருமண நாட்களுக்கு ஒத்து போவதில்லை. இதை இயற்கை ஜோதிடம் ஆணித்தரமாக ஆய்வு செய்திருக்கிறது.
இதை பற்றி பல வீடியோக்களில் எடுத்து வைத்திருக்கிறோம். உங்களுக்கு இதை பற்றி விரிவாக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பஞ்சாங்க முறைப்படி ஏன் திருமணம் செய்யக்கூடாது என்று பல பதிவுகள் போட்டிருக்கிறோம். அந்த பதிவை இயற்கை ஜோதிடத்தில் சர்ச் பண்ணி நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எவ்வளவுதான் உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்பது போல ஒரு மனிதன் எவ்வளவுதான் உன்னதமாக நடந்துட்டாலும் கடவுளுக்கு ஒப்பாக ஆக முடியாது. ஆக பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்கள் எல்லாம் கடவுளின் திருக்கல்யாணத்துக்காகத்தான் படைக்கப்பட்டதை தவிர மனிதனுடைய திருமணத்துக்கு அது உகந்ததல்ல. இதை இயற்கை ஜோதிடம் மிக தெல்ல தெளிவாக ஆய்வு செய்திருக்கிறது. ஆழ்ந்த சிந்தனையோடு அதிக நாலேஜ் உள்ள ஜோதிட குருமார்கள் இதை ஒப்புக்கொள்வார்கள். புதிதாக வந்த ஜோதிட குருமார்கள் தொட்டதுக்கெல்லாம் பரிகாரம் என்று சொல்வார்கள். எந்த விதமான பரிகாரம் சொன்னாலும் அந்த பரிகாரத்தை செய்து உங்களுக்கு பலன் இல்லை என்றால் இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் சரியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த மூன்று விஷயம் சரியாக இருந்தால்தான் உங்களுடைய பரிகாரமே பலிக்கும் என்று ஆணித்தரமாக இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லுகிறது. இந்த மூன்று விஷயம் உங்களுக்கு சரியாக அமைந்தால்தான் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரமே பரிகாரம் மட்டுமல்ல, நீங்க வேண்டக்கூடிய வேண்டுதலே உங்களுக்கு நிறைவேறும். ஏனென்றால் இயற்கை பிரபஞ்ச ப்ராசஸில் நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் நிறைந்த நாட்களாக இருக்கிறது. ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்கிறது. ஆக ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் ஒவ்வொரு நாட்களிலும் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நேரங்கள் இருக்கிறது. இதை வருமுன் காப்போம் திட்டத்தில் உங்களுக்கு தெல்ல தெளிவாக இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு எடுத்து உரைக்கிறது. அதனால் கடந்த வாழ்க்கை பற்றி கவலைப்படாமல், யாருக்கெல்லாம் திருமணம் ஆன பிறகு கடன் சுமை ஏற்படுகிறதோ, யாருக்கெல்லாம் மிகப்பெரிய அறுவை சிகிச்சை ஏற்படுகிறதோ, யாருக்கெல்லாம் ஆக்சிடென்டால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுகிறதோ, அவர்களெல்லாம் இந்த திருமண நாட்களால் தான் இந்த பாதிப்பு ஏற்படுகிறது என்று இயற்கை ஜோதிடம் ஆணித்தரமாக சொல்கிறது. திருமண நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஒரு ஆணுடைய ஜாதக நிலைக்கும் ஒரு பெண்ணுடைய ஜாதக நிலைக்கும் ஈவனாக அமைய வேண்டும். பொது பொதுவான நாட்களை திருமணம் செய்வதால் அந்த திருமண நாட்களுடைய வேல்யூ ஒரு ஆணுக்கு அது வேல்யூவாக இருந்து ஒரு பெண்ணுக்கு அது டவுனாக இருந்தால் அன்று முதல் அந்த பெண்ணுடைய உணர்வை அந்த ஆண் புரிந்து கொள்ள முடியாது. அதனால தான் உயிருக்கு உயிராக காதலித்தவர்கள் கூட திருமணத்துக்கு பிறகு மனக்கசப்பு ஏற்பட்டு டிவோர்ஸ் ஆகிறார்கள். அப்படி ஏற்கனவே திருமணமானவர்கள் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் இயற்கை ஜோதிடம் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கால் பண்ணுங்க. மீண்டும் உங்களுடைய இந்த மூன்று விஷயத்தை சரி செய்து கொள்ளுங்கள். ஒன்று, உங்களை அடையாளப்படுத்தக்கூடிய உங்களுடைய ஐடியாக இருக்கக்கூடிய உங்களுடைய திருநாமம், அதுதான் உங்களுடைய பெயர். அதே போல் உங்களுடைய தலையெழுத்தை குறிக்கக்கூடிய கையெழுத்து. மூன்றாவது, வாழ்க்கையை நிர்ணயிக்க செய்யக்கூடிய திருமண நாட்கள். பிறப்பு இறப்பு நம்ம கையில் இல்லை, ஆனால் இன்னொரு பிறவை பெற்றெடுக்கக்கூடிய தகுதி நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான். அந்த திருநாள் தான் திருமண நாட்கள். அந்த திருமண நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களில் நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் உங்களுக்கு 70 வயது ஆகியிருந்தாலும் சரி, 80 வயது ஆகியிருந்தாலும் சரி, மீண்டும் உங்களுடைய திருமண நாட்களை புதுப்பித்துக் கொண்டு இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கும் வாழ்க்கையை இனிதான வாழ்க்கையாக நீங்கள் மாற்றிக்கொண்டு இன்பமான வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.